வணக்கம். சனிக்கிழமை வார இறுதி ஆரம்பித்திருக்கிறது. சனிக்கிழமையின் முக்கியமான செய்திகளின் தொகுப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். இலங்கையிலே இன்றைய நாளில் கொழும்பின் சில முக்கியமான இடங்களில் பதினான்கு மணி நேர நீர்வெட்டை பற்றிய செய்திகள் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்திருக்கும். அதை பற்றிய ஒரு அறிவுறுத்தலையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக நாடாளுமன்றத்திலே நேற்று முன்தினம் இடம்பெற்ற விவாதங்களின் அலையானது நேற்றைய நாளிலும் தொடர்ச்சியாக வீசிக்கொண்டே இருந்தது. அதிலே சில முக்கியமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதோடு சில சர்ச்சைகளும் கிளப்பப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். மறுபக்கம் தமிழர்களை இனி கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு போன தந்தை செல்வா அவர்களது நாற்பத்தி ஏழாவது நினைவு தினம் நேற்றைய நாளில் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது. நாட்டின் பல்வேறு இடங்களில் மட்டுமல்ல, எம் நாட்டவர் வாழ்கின்ற புலம்பெயர் தேசங்களில் பல இடங்களிலும் தந்தை செல்வா அவர்கள் நினைவு கூறப்பட்டிருந்தார். இதேவேளை இலங்கையை பொறுத்தவரையில் அண்மை காலமாக நடைபெற்று வருகின்ற சில செயற்பாடுகள், அதுபோல சில செயல்கள், வெளிவருகின்ற சில செய்திகள் அவ்வளவு ஆரோக்கியமானவையாக அல்ல. எங்கள் சமூகம் எவ்வளவு தூரம் பிறழ்வுபட்டு நிற்கிறது, இந்த சமூகத்துக்குள்ளே எவ்வளவு பாலியல் வறட்சியும் சிறுவர்கள் என்ற ஒரு ஈவிரக்கம் இல்லாத செயற்பாடுகள் நடந்து வருகின்றன என்று நாங்கள் பார்க்கிறோம். சமூக விரோத செயற்பாடுகள் எங்கள் சமூகத்துக்குள்ளேயே முன்னெடுக்கப்படுகின்றன என்ற விடயங்களை பார்க்கிறோம். அப்படியான ஒரு சில சம்பவங்களை நிச்சயமாக கண்டிப்போடு நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. எங்கள் சமூகத்துக்குள்ளே மட்டுமல்ல, எங்கள் குடும்பங்களுக்குள்ளும். இதை சொல்லும் போது உண்மையில் கவலையாகவும் ஒரு விதம் பயமாகவும் இருக்கிறது. ஆனால் எங்கள் குடும்பங்களும் கூட நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலம். இந்த குட் டச் பேட் டச் என்ற விடயங்களை கூட சொல்லி வழக்குமாறு பாடசாலை காலத்திலிருந்து இப்பொழுது சொல்லப்படுகிறது. பாடசாலைகளிலே பாலியல் கல்வியும் தற்பாதுகாப்பு பற்றிய கல்வியும் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டு வரும் வேளையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை எங்களுக்கு கொடுத்திருப்பதோடு ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சொந்த சகோதரன் ஒருவரால் பாலியல் சுரண்டலுக்குள்ளான, பாலியல் வன்கொடுமைக்குள்ளான ஒரு சகோதரியை பற்றிய ஒரு செய்தியும், தெற்கிலே தந்தையாரால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு சிறுமியை பற்றிய செய்தியும் வந்திருக்கிறது. உண்மையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் கவலையும் ஒரு பக்கம். இப்படிப்பட்ட காம மிருகங்கள் தண்டிக்கப்பட வேண்டிய அவசியம், களை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்பதை வலியுறுத்துவதற்காக கட்டாயமாக இந்த செய்திகளை விழிப்புணர்வோடு உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. நாடாளுமன்ற சிறப்புரிமை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அங்கே சொல்லப்படுகின்ற விடயங்கள், விமர்சனங்கள், யார் மீதாவது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யவோ இல்லாவிட்டால் கைது செய்யவோ சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவோ முடியாது என்ற காரணத்தால் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு விடயங்களை பேசிவிடுகின்றார்கள். ஆனால் இந்த விடயங்கள் மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள்ளே வைத்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டு வருவது வழமை.
நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி பிரதம அமைப்பாளருமான லக்ஷ்மண் கிரியல்ல தன்னுடைய நாடாளுமன்ற உரையிலே குறிப்பிட்ட விடயத்தை பற்றி நேற்று சொல்லியிருந்தேன். அந்த விடயம் பற்றி நேற்று அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ சில முக்கியமான விடயங்களை கேள்வியாக எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக தனக்கும் தன்னுடைய சார்ந்த அமைச்சர்களுக்கும் எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பானது இன்னும் வழங்கப்படவில்லை இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பவம் தொடர்பாக. அப்படி இருக்கும்போது இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கின் தீர்ப்பை எழுதியிருப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இது சிறப்புரிமை மீறல், அதுபோல சட்டத்தில் தலையீடு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இதனால் நீதிமன்ற தீர்ப்பு வராத ஒரு விடயத்தில் அந்த தீர்ப்பு வந்ததாக எவ்வாறு அவர் குறிப்பிட்டார் என்ற விடயம் தொடர்பாக தெரிவுக்குழு அமைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ நேற்று தெரிவித்திருக்கிறார். தனக்கு எதிராகவும் ஹரீன் பெர்னாண்டோவுக்கு எதிராகவும் அங்கே நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக. விடயம் தெரிந்தும் அவர் அதை குறிப்பிடவில்லை என்பதுதான் அதன் சாராம்சம். அப்படி இருக்கின்ற வழக்கு அந்த வழக்கின் விசாரணையில் இருக்கிறது. அந்த இருந்த நீதிபதிகளில் மூன்று பேரில் இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பை வழங்கியுள்ளதாகவும் ஒரு நீதிபதி அதை வழங்காமல் இருக்கிறார். அதனால் விரைவாக தீர்ப்புக்கு அவர் தீர்ப்பை வழங்காவிட்டால் அவரின் பெயரை தான் வெளியிடுவதாகவும் லக்ஷ்மண் கிரியல்ல குறிப்பிட்டிருந்தார். எனவே லக்ஷ்மண் கிரியல்ல எம்பியின் இந்த கூற்று பாரிய சிறப்புரிமை மீறல், நீதிமன்றத்தின் சிறப்புரிமை மீறப்படுகின்றது. எனவே இது குறித்து தெரிவுக்குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று இப்பொழுது ஹரீன் பெர்னாண்டோ சொல்லியிருப்பது முக்கியமானது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உரையும் மிக பெரும் பரபரப்பை தோற்றுவித்திருப்பது முக்கியமானது. அந்த முழுமையான உரையினை நீங்கள் A R V Loshan News என்ற இதே தளத்திலே பார்த்திருப்பீர்கள். பிரதி அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தனை கைது செய்து விசாரித்தால் உண்மையான விவரங்கள் வெளிவரும் என்று அவர் பகிரங்க குற்றச்சாட்டை சுமத்திவிட்டார். இந்த விடயமும் இப்பொழுது பதிலளிக்கப்பட வேண்டிய விடயமாக மாறியிருக்க நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதி அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் நேற்று பதில் வழங்கியிருந்தார். அவர் தன் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்தும் தான் என்ன காரணத்தால் இந்த விடயத்தில் அதிகமான அக்கறை காட்டுகிறேன், இதுபோல ஒருவரை தண்டிப்பது என்பது வேறு, மாறாக இந்த குற்றங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் அதை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது மிக முக்கியமானது. இதனால் எவ்வாறு இந்த வஹாபிசம் என்பது இஸ்லாமிய மக்கள் மத்தியில் புகுந்தது என்பதை ஆராய்வதற்கு தான் ஆழ்ந்து படிக்க வேண்டியிருக்கிறது, இந்த சமூகத்துக்குள்ளே சேர்ந்து செயற்பட வேண்டியிருக்கிறது என்று பல்வேறு விடயங்களை அவர் சொல்லியிருப்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதேவேளையிலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் ரகசிய வாக்கு மூலம் இப்பொழுது வெளியாகி இருப்பதாக இதை பற்றிய விடயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான டிரான் அலஸ் என்று சொல்லி பல்வேறு விடயங்களையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பெரிய பரபரப்பான விடயமாக மாறுகிறது. இது பற்றிய முழுமையான விடயங்கள் வெளிவரும் வரை நானும் காத்திருக்கிறேன். ஆனால் சில ஊடகங்கள் இது பற்றிய ஊகங்களை இல்லாவிட்டால் டிரான் அலஸ் இது பற்றி சொன்னார் என்று சொல்லி பல்வேறு விடயங்களையும் சொல்லி இருப்பதாக வெளியிட்டிருக்கிற நேரத்தில் டிரான் அலஸ் அமைச்சர் இந்த வாக்குமூலத்தில் இலங்கையைச் சேர்ந்த யாருடைய பெயரையும் மைத்திரிபால சிறிசேன பெயர்கள் குறிப்பிட்டு சொல்லவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். ஆனால் அண்மையில் மைத்திரிபால சிறிசேன இந்த தாக்குதலில் அண்டைய நாடு ஒன்று அதிகமான தாக்கம் செலுத்தி இருந்தது என்று குறிப்பிட்டு மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தார். தனக்கு எப்படி இந்த விடயங்கள் தெரிய வந்தன என்று பல்வேறுபட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அதை அவர் பூசி மெழுகியிருந்தார். இதை பற்றி தான் டிரான் அலஸ் குறிப்பிடுகிறாரா என்று நாங்கள் அவதானித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நாடாளுமன்றம் இப்படியான விடயங்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்க, நாட்டுக்கு வெளியே நடக்கின்ற விடயங்கள் அதுபோல நாட்டிலே நடக்கின்ற விடயங்கள் அவ்வளவு ஆரோக்கியமான சமுதாயத்தை கொண்டு வருவதாக இல்லை.
இலங்கையில் இப்பொழுது பொருளாதார அபிவிருத்தி எதிர்பார்க்கப்படுகிறது, துரித அபிவிருத்தி இப்பொழுது நோக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை இலங்கையின் அரசாங்கத்தின் பல்வேறு துறையினர் மேற்கொண்டு வர அபிவிருத்தி திட்டங்கள் ஒரு பக்கம் எழுப்பப்பட்டிருக்க, இலங்கையிலே உலகத்தின் மிகப்பெரிய ஹோட்டல் தொடர்ச்சியான ஒரு சங்கிலி தொடரமைப்பின் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று ரத்ன தீப என்ற பெயரோடு திறந்து திறந்து வைக்கப்படுகின்றது. ஐடிசி ஹோட்டல்களில் ஒன்று. இதுபோல பல்வேறு ஒப்பந்தங்கள் இங்கே செய்யப்பட்டு வருகின்றன. அந்த ஹோட்டலில் இந்திய பங்கு இங்கே இருக்கிறது. முன்னாலேயே போர்ட் சிட்டியில் சீனாவின் துணை இருக்கிறது. இலங்கையில் நடைபெற்று வரும் சம்பவங்களில் பாருங்கள், ஒன்று கடற்படையைச் சேர்ந்தவர்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைது செய்யப்படுகின்றார்கள். நான்கு பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஐநூற்று பத்து கிராம் ஐஸ் ரக போதைப் பொருளை தன் வசம் வைத்திருந்தார்கள். இதன் பெறுமதி எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதி. கடந்த வாரம் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். வரும் ஒன்பதாம் தேதி வரை இவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் நேற்று நாளில் உத்தரவிட்டிருக்கிறது. அதில் இரண்டு பேர் கடற்படையைச் சேர்ந்தவர்கள், கடற்படையின் உயர் தரத்திலே பணியாற்றுகின்றவர்கள். கடந்த இருபதாம் தேதி இவர்கள் முல்லேரியா பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் யாழ்ப்பாணத்திலே ஒரு இளைஞனை கடத்தி சென்று தாக்குதலுக்குட்படுத்திய வேளையில் காவல்துறையினர் கண்டும் காணாமல் இருந்தார்கள். கடற்படையினருக்கு அதில் தொடர்பு இருந்தது என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டது. பட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் இளைஞன் கடத்தப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்டவர் வைத்தியசாலைக்கு முன்னால் போடப்பட்டிருந்தார். அவர் கடத்தப்பட்டது சிசிடிவியில் பதிவாகி இருந்தது கடற்படை முகாமுக்கு முன்னால். கடந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவத்திலே இவ்வாறு தேடப்பட்டு வந்த நபர்களில் ஒருவர் நேற்றைய நாளில் கைது செய்யப்படுகின்றார். தனது மனைவியோடு மோட்டார் சைக்கிளில் வந்த அவரை இரண்டு கார்களில் வந்தவர்கள் கடத்தியிருந்தார்கள். கணவனை தனியொரு காரிலும் மனைவியை தனியொரு காரிலும் கடத்தி சித்திரவதை செய்திருந்தார்கள் என்ற விவரங்களை நான் செய்திகளிலே வெளியிட்டிருந்தேன். இந்த விடயம் தொடர்பாக போலீசார் விசாரணை செய்து இதுவரை ஒன்பது பேரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருந்தார்கள். அதில் ஒருவர் தலைமறைவாகி இருந்த நிலையில் நேற்றைய நாளில் கைதாகி இருக்கின்றார். இதே போன்ற இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான சம்பவம் ஒன்று நேற்றைய நாளில் களுத்துறையில் பதிவாகி இருக்கின்றது. களுத்துறை வெடிவேல் பெட்டிய பிரதேசத்தில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்த கும்பல் ஒன்று போலீசாருக்கு முன்னால் பெண் ஒருவரை கழுத்தில் வெட்டியிருக்கிறது. இது நேற்றைய நாளில் இடம்பெற்ற பரபரப்பான சம்பவம். களுத்துறை நாகோட வைத்தியசாலையின் பிரதான நுழைவாயில் அருகே போலீசாரும் அந்த காவல் உத்தியோகத்தர்களும் காவலில் இருக்க அவர்களுக்கு முன்னால் இந்த வைத்தியசாலைக்கு வந்த பெண்ணின் மீது வாழ்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுகிறது. அதுவும் பிற்பகல் வேளையில். வெறிவெல் பெட்டிய வெந்தேசி தோட்டம் என்ற இடத்தைச் சேர்ந்த வீடொன்றுக்கு வந்த சில இனம் தெரியாதோர் இந்த பெண்ணை பற்றி விசாரித்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு அந்த பெண் இருந்த வீடு என்று கருதப்படுகிற வீட்டின் மீது சேதம் விளைவித்திருக்கின்றார்கள். இவர்கள் போதைப் பொருளில் ஈடுபட்டு வருகின்ற களுத்துற சுத்தா என்று அழைக்கப்படுகின்ற ஒருவரது கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கே இருந்த இளைஞன் ஒருவனை தாக்கிய பிறகு உடனடியாக அங்கே இருந்தவர்கள் மீது தாக்குதலை மேற்கொள்ள அவர்கள் முயற்சிக்க தப்பியோடி இருக்கின்றார்கள்.
அதற்கு பிறகு தாக்குதலுக்குள்ளான அந்த இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அறிந்து அவரை பார்வையிடச் சென்ற பெண்ணின் மீதுதான் இந்த வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்படுகிறது. போலீசார் இப்பொழுது கிடைத்த காணொலிகள் அதுபோல சிசிடிவி மூலமாக பெறப்பட்ட சில ஆதாரங்களை அடுத்து குறிப்பிட்டவர்களை தேடும் முயற்சியில் இப்பொழுது ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. இலங்கையிலே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்று வந்தால் இதைவிட மோசமான சம்பவங்கள் இரண்டு மனதை உலுக்குகின்ற சம்பவங்களாக மாறியிருக்கின்றன. ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மிக மோசமான ஒரு சம்பவம். அண்மையில் இந்த செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. போதைப் பொருள் வழங்கப்பட்டு ஒரு பெண்ணின் மீது தொடர்ச்சியான பாலியல் வன்புணர்வு மேற்கொள்ளப்பட்ட ஒரு சம்பவம். ஒரு கும்பலாக தன்னுடைய தாய் தந்தையை இழந்த இந்த பெண்ணை போதைப் பொருள் கொடுத்து இவர்கள் வன்முறைக்குள்ளாக்கி வந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அவர் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு வந்திருக்கிறார், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகியும் வந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் இந்த சம்பவம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கிறது. முப்பத்தி நான்கு வயதுடைய அந்த பெண் தாய் தந்தையை இழந்த பிறகு தன்னுடைய மூத்த சகோதரியோடு தங்கியிருந்திருக்கிறார். அந்த இடத்திலும் இந்த போதைப் பொருள் கும்பல் தினம்தோறும் வந்து வீட்டில் ஆதரவமற்ற நிலையில் அவருக்கான போதைப் பொருள் கொடுத்து அவரை வன்புணர்வுக்குள்ளாக்கி வந்ததாகவும் அவரை படுமோசமாக தாக்கி வந்ததாகவும் சொல்லப்படுது. சகோதரி வீட்டில் வைத்து தாக்கப்பட்ட அந்த பெண்ணை அவருடைய சகோதரன் தன்னுடைய வீட்டிலே அழைத்து வைத்து தங்க வைத்திருக்கின்றார். அங்கும் வந்த இந்த கும்பல் தொடர்ச்சியாக இந்த பெண்ணை தாக்கி இதே போன்ற கொடுமைகளுக்கு உள்ளாக்கி வந்த நிலையில் ஆதரவற்றோர் இல்லத்தில் சேர்த்திருந்ததாக சொல்லப்படுகிறது. சேர்க்கப்பட்ட அந்த பெண் சுகவீனமுற்றிருந்ததாகவும் அதையடுத்து அவரது உடலில் காணப்பட்ட பல்வேறு காயங்களை அடுத்து பருத்தித்துறை வைத்தியசாலையில் சேர்த்திருந்ததாகவும் வைத்தியசாலையில் வைத்தே அந்த பெண் வாக்குமூலத்தை வழங்கியிருப்பதாக தெரிகிறது. தனக்கு இப்படியான வன்கொடுமைகள் நிகழ்ந்து வந்ததாகவும் போதைப் பொருள் வழங்கிய ஒரு கும்பல் தன்னை படுமோசமாக தாக்கி இப்படியான வன்புணர்வுக்கு தொடர்ச்சியாக வற்புறுத்தி வந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகள் அவரது உடலில் காணப்பட்ட காயங்கள் அதுபோல சித்திரவதை செய்யப்பட்ட அடையாளங்கள் ஆகியவற்றை வைத்து விசாரித்து வந்த நிலையில் அவர் தொடர்ச்சியாக பல தடவைகள் இப்படியான வன்புணர்வுக்குள்ளாகி இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இடம்பெற்ற விசாரணைகளுக்கு பிறகு இப்பொழுது அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தியும் பலவந்தமாக விபச்சாரத்தில் தள்ளிய அடிப்படையிலும் அவருடைய சகோதரன் கைது செய்யப்பட்டிருப்பதாக மிக கொடூரமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி. கலாசார சீரழிவு என்று நாங்கள் பேசி வருகின்ற வேளையில் குடும்பத்துக்குள்ளேயே ஒரே ரத்தத்தில் தன்னுடைய சகோதரியை இவ்வாறு ஈடுபடுத்தியிருக்கின்ற அந்த சகோதரன் மீது எப்படியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு மனச்சிதிலமான நிலையில், எப்படிப்பட்ட வக்கிரமான நிலையில் அவர் வாழ்ந்து வந்திருக்கின்றார் என்ற கொடுமை உண்மையில் பார்க்கும் போதே எங்களுக்கு செய்தியை அறியும் போதே ஒரு கொதிப்பு ஏற்படுகிறது இல்லையா? இப்போதைக்கு ஆள் அடையாளங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் போலீசார் ஏனையோரை தேடி இப்பொழுது வலைவிரித்திருக்கின்றார்கள். அதேவேளையிலே சகோதரனை கைது செய்து நேற்று முன்தினம் வியாழக்கிழமை அவரை யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே போலீசார் முற்படுத்திய நிலையில் விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இதே போல இந்த சம்பவம் வடக்கிலே இடம்பெற்றிருக்க தெற்கிலே இடம்பெற்ற இன்னும் ஒரு கொடுமையான சம்பவம், பெற்ற தந்தையை தன்னுடைய மகளையும் மகளின் தோழியையும் வன்புணர்வுக்குட்படுத்திய கொடுமையான சம்பவம். இத்தனைக்கும் தெற்கிலே வெள்ளவாய பகுதியில் வசிக்கின்ற அந்த சிறுமியின் வயது பனிரெண்டு, அவருடைய தோழியின் வயது பதினொன்று. இந்த இரண்டு பேரையும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கருதப்படுகின்ற தந்தை, அவருக்கு வயது ஐம்பது, ஊர் அவர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். போலீசார் இப்பொழுது அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த இரண்டு சிறுமியரும் இப்பொழுது மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. வெள்ளவாய நீதிமன்றத்திலே குறித்த நபர் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் நீதவான் அவரை இப்போதைக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். சமூக சீரழிவுகளின் தொடக்கம் ஆதரவற்ற குழந்தைகளின் மீது இருந்து ஆரம்பிக்கிறது. குழந்தைகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அவர்களுக்கு சரியான ஆதரவு ஒன்று இல்லாத நிலையில் அங்கே இருந்து இப்படியான சீரழிவுகள் ஆரம்பிக்கின்றன. தெற்கிலே அதுபோல மலையக பகுதிகளிலே அதிகமாக இவ்வாறு இந்த சிறுமியர் சிறுவர்கள் ஆகியோர் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்ற செய்திகள் வெளிவரும் போது ஒன்று அவர்கள் ஒற்றை தாய் தந்தையரோடு வசித்தவர்களாக இல்லாவிட்டால் தாய் தந்தையர் இருவருமே இழந்தவர்களாக இருக்கின்றனர். வெளிநாடுகளுக்கு பணிப்பெண்களாக செல்கின்ற பலரின் குழந்தைகளுக்கு இவ்வாறு நடந்திருக்கிறது பல்வேறு இடங்கள். யாழ்ப்பாணத்திலே பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு தாய் தந்தையர் இல்லை, ஆதரவற்றோர் இல்லாத நிலையில் அவரை சகோதரன் கொடுமைப்படுத்தி இருக்கிறார். இங்கே தந்தையால் கொடுமைப்படுத்தப்பட்டவர். இப்படியான சம்பவங்கள் இடம்பெறும் போது நாங்கள் செய்திகளாக பார்க்கிறோம். அதனால் பாதிக்கப்பட்டவர்களது நிலையிலிருந்து நாங்கள் உணர்வதாக இல்லை. இப்படியான விடயங்களை அறிய வரும் போது எங்களால் முடிந்த சட்ட ரீதியான உதவிகளை நாங்கள் வழங்கலாம். போலீசாருக்கான தகவல் கொடுப்பது கூட இதில் முக்கியமான விடயம். அவர்களுக்கான பாதுகாப்பான வாழ்வை ஏற்படுத்துவதற்கு எங்களால் முடிந்த சின்ன சின்ன அடிகளை நாங்கள் எடுத்து வைக்கலாம். இது மிக முக்கியமான ஒன்று. அவதானித்திருப்போம். இப்படியான செய்திகள் வரும்போது கட்டாயமாக நாங்கள் இந்த சமூக சீரழிவை தடுக்க எங்களால் முடிந்த சிறு பணியாவது ஆற்ற வேண்டியது மிக முக்கியமானது. இடைவேளை கொழும்பில் இன்றைய நாள் சனிக்கிழமையிலிருந்து நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரை பதினான்கு மணித்தியாலங்களுக்கு பல்வேறு இடங்களில் நீர் வெட்டு அமுல்படுத்தப்பட இருப்பதாக நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை அறிவித்திருக்கிறது. இன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பிக்கின்ற இந்த நீர்வெட்டு நாளை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு மணி வரை குறித்த சில இடங்களில் இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. கொழும்பு ஐந்து, நாராயண்பீட்ட மற்றும் திருவிகச, அதுபோல கிருலப்பனை ஆகிய இடங்கள், கொழும்பாறு வெள்ளவத்தை, பாமன்கடை மற்றும் கிருலப்பனை ஆகிய இடங்கள், தெஹிவளை, கல்கிசை மற்றும் மொரட்டுவை நகர சபைகளிலும் ஜெயந்திபுரம் மற்றும் பலவத்தை பிரதேசங்களிலும் இந்த நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும். சில திருத்த பணிகளுக்காக இந்த நீர்வெட்டு பதினான்கு மணித்தியாலங்கள் இருக்கும் என்று இப்பொழுது நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை அறிவித்திருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள், தேவையான அளவு நீரை ஆரம்பத்திலே பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். கிளிநொச்சி முகமாலை பகுதியில் மீண்டும் ஒரு தடவை ஒரு புதைகுழி ஒன்று மனித எச்சங்களோடு இப்பொழுது கிடைத்திருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது பற்றி விசாரித்த வேளையில் கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நேற்று முன்தினம் இருபத்தைந்தாம் தேதி கன்னிவெடி அகற்றலின் போது மனித எச்சங்களோடு கூடிய ஆடை ஒன்று இனம் காணப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக படை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதிவான் இஸ்மா ஜமீல் நேற்று இருபத்தி ஆறாம் தேதி இந்த இடத்துக்கு சென்று மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சம் காணப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டிருக்கின்றனர். இந்த பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பணியாளர்கள் மூலம் கன்னிவெடி அகற்றும் பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் அதை பற்றி தொடர்ச்சியாக இந்த பணிகளை மேற்கொள்ளுமாறும் கிடைக்கப்படுகின்ற எச்சங்கள் மற்றும் தடயங்கள் தொடர்பாக படை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கவனத்துக்கு கொண்டு செல்லுமாறும் நீதிவான் அங்கே குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இப்போது கிடைக்கப்பட்ட மனித எச்சங்களை சட்ட வைத்திய அதிகாரி மூலமாக பரிசோதனைக்கு உட்படுத்த அனுப்பி வைக்குமாறும் அவர் கேட்டிருக்கிறார். தொடர்ந்து அவதானித்திருப்போம். இது பற்றிய செய்திகள் வரும்போது அதை பற்றிய விடயங்களை பார்த்திருப்போம். அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.